ஆகோளோ இன்றைக்கி நம்ம வந்து சுவையான வத்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் அது என்ன எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் அப்புறம் சின்ன வெங்காயம் அப்புறம் மாங்காய் வத்தல் பூண்டு ஒரு பீஸை வந்து ஃபுல்லாகவே தோல் வரைச்சு வச்சுருக்கோம் ரெண்டு தக்காளி இப்போ வானிலையை வந்து அடுப்பில் வச்சாச்சு தண்ணிலாம் வந்து காஞ்சிடுச்சு இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம் ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமா நல்லெண்ணெய் அதோட சேர்த்துக்கலாம் இப்போ காய் எல்லாம் அரிஞ்சு எடுத்து வந்தாச்சு இப்ப எல்லாத்தையுமே இதை சேர்த்துக்கலாம் வெங்காயம் சேர்த்துக்கலாம் சின்ன வெங்காயமும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயம் லைட்டா பொன்னிருமா வந்ததுக்கு அப்புறமே தக்காளி சேர்த்துக்கலாம் மீடியம் நல்லா வதக்கிட்டே இருப்போம் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய பூண்ட இதில் சேர்த்துக்கலாம் எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மேலோட்டமா வதக்கிட்டே இருப்போம் சிம்மலிய வச்சு இப்ப எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கூடிய தண்ணியில சேர்த்துக்கலாம் புளி தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம இதோட ஊற வச்சு அந்த மாங்காய் வீதனை சேர்த்துக்கலாம் மாங்காய் போட்ட கையோட மிளகாத்தில் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு இப்போ இதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் இது அப்படியே லைட்டாக கிண்டி விட்டுருவோம் அடுத்து இது அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரம் போட்டு முடி வச்சிருவோம் அதை தட்டு போட்டு இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நல்லாவே சுண்டி இருக்கு இப்போ வந்து வெள்ள சேர்த்துப்போம் இனிப்புக்கு அச்சு வெள்ளம் இல்லை உருண்டை வெள்ளம் எதுவும் வேணாலும் சேர்த்துக்கலாம் இப்போ அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு வெள்ளம் கரைஞ்சதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான் இப்போ மூடி வைக்க வேணாம் அப்படியே சிம்ளியே அப்படியே குறைச்சிக்கிட்டே இருக்கட்டும் வெள்ளம் கரைஞ்சதுக்கப்புறம் பண்ணிடலாம் இப்போ ரெண்டு நிமிஷம் சிம்ளியாக வந்து குச்சுது இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம் வத்த குழம்பு வந்து தயாராகிடுச்சு மதியத்துக்கு நம்ம சாதத்துக்கு சுட்டு சாப்பிட்டோம்னா செமையாக இருக்கும் இதோட பீட்ரூட் வருவனும் கீரிய நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா இன்னமும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்